வணக்கம் மக்களே, அடுத்ததாக நாங்கள் Mechanics பாடத்தின் ரிவிஷன் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது வந்து நாங்கள் Mechanicsல படிக்கிற விஷயங்கள் வந்து கைனமெட்டிக்ஸ். அதில் லீனியர் மோஷன் ஈக்குவேஷன்ஸ் வந்து v is equal to u plus at. இந்த ஈக்குவேஷன்ஸ் வந்து நாங்கள் இந்த நாலு ஈக்குவேஷன்ஸும் படிச்சிருக்கோம். அதில் இந்த மூணு ஈக்குவேஷன் வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து விக்கும் டிக்கும் ஆன ரிலேஷன்ஷிப், இது எஸ்ஸுக்கும் டிக்கும், இது விக்கும் எஸ்ஸுக்கும். அப்போ இதில் வந்து எந்த ஈக்குவேஷனை பாவிக்கிறேன்றது உங்களுக்கு தேவையான இதை இங்கே பார்த்து இந்த ஈக்குவேஷன்ஸை பாவிச்சு கொள்வீங்க. அடுத்து s is equal to v plus u by two into டின்றது என்ன? Final velocity, initial velocity. அப்போ இது வந்து அவரேஜ் வெலோசிட்டி. அப்போ ஒரு கன்ஸ்டன்ட் அக்சலரேஷனோட போய்க்க நீங்கள் என்ன செய்யலாம், டிஸ்பிளேஸ்மெண்ட்டை வந்து அவரேஜ் வெலோசிட்டியை டைமால் பெருக்கி கண்டு கொள்ளலாம். அடுத்து அவரேஜ் வெலோசிட்டிக்கான ஒரு ஈக்குவேஷன் இருக்குது, ரிசல்டன்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட். அதாவது என்ன, இப்படி நிறைய தூரம் சுற்றி வந்தால் பிறகு ரிசல்டண்டாக என்ன டிஸ்பிளேஸ்மெண்ட்டோ அந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் நீங்கள் டைம் அதை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் அதான் எங்களுக்கு என்ன இருக்க போகுது, ஆவரேஜ் வெலோசிட்டியாக இருக்க போகுது. அடுத்த ப்ரொஜெக்டைல் மோஷனில் வந்து நாங்கள் பார்த்த விஷயங்கள், ப்ரொஜெக்டைல் மோஷன்ன்றது என்ன, டூ டைமென்ஷனில் இருக்கிற மோஷன், அதாவது வேர்ட்டிக்கல் டைமென்ஷன்லையும் ஹொரிசோண்டல் டைமென்ஷன்லையும் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ இந்த மோஷனை வந்து நாங்கள் ரெண்டாக பிரித்து பார்ப்போம். ஒன்று வேர்ட்டிக்கல் மோஷனை தனியாக பார்ப்போம், ஹொரிசோண்டல் மோஷனை தனியாக பார்ப்போம். வேர்ட்டிக்கல் மோஷனை தனியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன, அது வந்து ஒரு சாதாரண மோஷன் அண்டர் கிராவிட்டி மாதிரி. இப்போ நீங்கள் எறிகிற வேகம் என்ன எறிஞ்சிங்கன்னு சொன்னால் அது அப்படியே மேலே போய் ஒரு ஹைட்டுக்கு போய் அப்படியே என்ன செய்ய போய் திருப்பி வரப்போ அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன வேகத்தோடு எறிஞ்சிங்களோ அதே வேகத்தோட என்ன செய்வார், திருப்பி வருவார். அப்போ இதே நீங்கள் கண்டுகொள்ளலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹொரிசோண்டல் மோஷன் வந்து ப்ரொஜெக்டைல் மோஷனில் என்ன இருக்காது, ஹொரிசோண்டல் மோஷனில் அக்சலரேஷன் வந்து இருக்கா. அதனால் என்ன இருக்கான்னு சொன்னால் அக்சலரேஷன் ஜீரோவாக இருக்கிறதால உங்களுக்கு இனிஷியல் வெலோசிட்டி என்ன என்னென்னு வரும், ஃபைனல் வெலோசிட்டி என்ன வரும் எந்த ஒரு கட்டத்துலையும். அதனால் வீகோஸ் டீட்டான்ற வெலோசிட்டி தான் என்ன செய்ய போகுது, இந்த ப்ரொஜெக்டைல் மோஷன் எல்லா இடமும் இருக்க போகுது. அப்போ ப்ரொஜெக்டைல் மோஷனில் இதை விட முக்கியமான விஷயங்கள் இந்த ஹையஸ்ட் பாயிண்டில் வந்து வேர்ட்டிக்கல் வெலோசிட்டி வந்து என்ன இருப்பார், ஜீரோவாக இருப்பார். ஆனால் கவனிச்சுக்கொள்ளுங்க, ஹையஸ்ட் பாயிண்ட்லேயும் அவருக்கு வெலோசிட்டி இருப்பார். என்ன வெலோசிட்டின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் horizontal velocity v cos theta. சரியா, ரைட். அப்போ எரிஞ்ச வி என்ற வெலோசிட்டியோட ரீரம் இப்போ இந்த பாத்தால போய் என்ன செய்ய போகிறார், இங்கே வந்து வி என்ற வெலோசிட்டியோட என்ன டீட்டா கோணத்தை எப்படி ஆக்கி கொண்டு இவர் வருவார். இதில் மேக்ஸிமம் ஹைட் காண்றதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், இந்த இடத்துல இந்த இடத்துக்கு மேல் நோக்கி v square is equal to u square plus two as பாய்ச்சிங்கன்னு சொன்னால் ஃபைனல் வெலோசிட்டி we zero. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், அதில் எஸ்ஸை கண்டீங்கன்னு சொன்னால் இந்த எச்சை காணலாம். ஹொரிசோண்டல் டிஸ்பிளேஸ்மெண்ட் இந்த ரேஞ்ச்னு சொல்லுவோம், அதை காண்றதுக்கு என்ன horizontal speed v cos theta தர டைமை பெருக்கினீங்கன்னு சொன்னால் சரி, இந்த டைம் ஆஃப் ஃப்ளைட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள், இந்த டோட்டல் டைம். அதால் நீங்கள் என்ன செய்யணும், இதை பெருக்க வேணும். அப்போ அதை டைம் ஆஃப் ஃப்ளைட் காண்றதுக்கு என்ன செய்யலாம், ஒரு ப்ரொஜெக்டைல் மோஷனில் இங்கே இருந்து இந்த எண்டுக்கு வர்றதுக்கு வேர்ட்டிக்கல் டிஸ்பிளேஸ்மெண்ட் வந்து ஜீரோன்னு சொல்லுவோம். அப்போ வேர்ட்டிக்கல் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஜீரோ, S is equal to U T plus half A T square வேர்ட்டிக்கலாக பாவிச்சிங்கன்னு சொன்னால் எஸ் ஜீரோன்னு வரும். நீங்கள் அதுலேருந்து டீயை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதை கொண்டு வந்து பிரதிட்டீங்கன்னு சொன்னால் ரேஞ்சை காணலாம். ஸோ ப்ரொஜெக்டைல் மோஷனில் இருக்கிற விஷயங்கள் இவ்வளவுதான். அடுத்த ரிலேட்டிவ் வெலோசிட்டின்றது உங்களுக்கு தெரியும் என்ன, ஒன்று சார்பாக இன்னொன்று வெலோசிட்டி வந்து நான் கதை கேட்க அதை ரிலேட்டிவ் வெலோசிட்டின்னு சொல்கிறேன் நாங்கள். இப்போ பூமியில் வந்து இந்த காரும் பைசிக்கிளும் இப்படி போய்கொண்டிருக்குன்னு சொன்னால் இவர் வி என்ற வெலோசிட்டியோட போகிறார், இவர் யூ என்ற வெலோசிட்டியோட போகிறார். நாங்கள் இப்போ கதைக்க போகிறோம் velocity of B respect to C. அதாவது பைசிக்கிள் வெலோசிட்டி ஏர் சார்பா கார் சார்பா, கார்ல இருந்து பார்க்க பைசிக்கிள் வந்து என்ன வெலோசிட்டியோட போகுதுன்றது. அதாவது சொல்கிறாங்க V B C velocity of B respect to C வேறு யார் சார்பாக எடுக்க போறீங்கன்னு சொன்னால் நடுவுக்கு கொண்டு வர போடுற மாதிரி யோசிக்கணும். இப்போ நடுவுக்குள்ள ஈயை போட்டிங்கன்னு சொன்னால் விபிஇ இசி என்று வருவார். அதான் நாங்கள் உடைச்சிருந்தோம் பாருங்க, விபிஇ ப்ளஸ் விஇசி. அப்போ இதை கொண்டு வந்து பிரதிட்டீங்கன்னு சொன்னால் V B C is equal to V B E சொல்றது என்ன, velocity of bicycle respect to earth. அப்போ எர்த் சார்பாக பைசிக்கிள் வெலோசிட்டி இஞ்சாலி பக்கம் U plus velocity of earth respect to car. அப்போ கார் ரெஸ்பெக்ட் எர்த்ன்றது வலப்பக்கம் வி, இது வந்து இடப்பக்கம் வியாக இருக்க போகுது. அப்போ இதை நீங்கள் சுருக்கி இங்கே காணலாம். ரிலேட்டிவ் வெலோசிட்டின்ற கன்செப்ட் வந்து இதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூட்டன்ஸ் லோஸ் ஆஃப் மோஷனில் வந்து F is equal to M A என்ற ஒரு ஈக்குவேஷன் எங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து உங்களுக்கு தெரியும் மொமெண்டம் என்றது வந்து மேஸ் இன்டு வெலோசிட்டியால் தரப்படும். அடுத்து ஐ என்று நாங்கள் சொல்கிறது இம்பல்ஸ் என்று சொல்கிறோம் நாங்கள். அதாவது சேஞ்ச் இன் மொமெண்டம் தான் என்னவாக இருக்கும், இம்பல்ஸாக இருக்கும். சேஞ்ச் என்று சொல்லி ஃபிசிக்ஸில் வந்தாலே வந்து உங்களுக்கு தெரியும் ஃபைனல் மைனஸ் இனிஷியல், அதாவது final momentum minus initial momentum. சரியா? அதே மாதிரி இம்பல்ஸுக்கு இன்னொரு ரிலேஷன்ஷிப் நீங்கள் சொல்லலாம், impulse is equal to force into time. சரியா? அப்போ அதை வச்சுக்கொண்டும் நாங்கள் என்ன செய்யலாம், இந்த கொஷின்ஸ்களை செய்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டம். அதாவது என்ன, எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் வந்து ஒன்றும் தாக்காத விடத்து ஒரு சிஸ்டத்தின் டோட்டல் மொமெண்டம் என்ன செய்யப்படுமாம், கன்சர்வ் பண்ணப்படுமாம். அப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு ஆப்ஜெக்ட்ஸ் பட் சிஸ்டமாக பார்க்க வேண்டிய இனிஷியல் மொமெண்டம் அது ஃபைனல் மொமெண்டத்துக்கு ஈக்குவலாக இருக்குமா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் கைனட்டிக் எனர்ஜி வந்து ஹாஃப் எம்வி ஸ்கேர்டுன்னு வரும். அடுத்த கைனட்டிக் எனர்ஜிக்கு மொமெண்டத்துக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கைனட்டிக் எனர்ஜியில் மேலேயும் கீழே நீங்கள் எம்மால் பிரிக்கிறீங்கன்னு சொன்னால் எம்வி ஹோல் திங் ஸ்கேர்னு வேறு வேறு. அப்போ பி ஸ்கேரிங்கள் டூ எம், கைனட்டிக் எனர்ஜி வந்து பி ஸ்கேரிங்கள் டூ எம், அதான் அவை கிடைக்கிற ரிலேஷன்ஷிப். இதுவும் உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒர்க், ஒர்க் டன் வந்து உங்களுக்கு தெரியும் ஃபோர்ஸ் இன்டு டிஸ்டன்ஸ். என்ன இப்போ ஃபோர்ஸ் இன்டு அந்த டிரெக்ஷனில் வந்து மூவ் பண்ண டிஸ்டன்ஸ் வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம், ஒர்க் டன் சொல்லி சொல்லுவோம். பவர் என்று சொல்கிறது work done per unit time, அதாவது ஒர்க் பெர் டைம். இப்போ ஒர்க் மாதிரி நீங்கள் என்னத்தை சொல்லலாம், எனர்ஜின்னு சொல்லலாம். எனர்ஜி பெர் டைம்ன்றதையும் பவர் நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். சரியா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பவருக்கு இன்னொரு ஈக்குவேஷனும் இருக்குது, ஃபோர்ஸ் இன்டு வெலோசிட்டி. அப்போ இந்த ஒர்க் டன் எஃப் இன்டு டின்றதை நீங்கள் ரெண்டு பக்கமும் டைமால் பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலி பக்கம் பவர் வருவார், எஃப் இன்டு டி பை டிக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், வெலோசிட்டி போடலாம். அப்போ பவருக்கு இன்னொரு ஈக்குவேஷன் இருக்கா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஃபோர்ஸ் இன்டு வெலோசிட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹுக்ஸ் லோ நாங்கள் படிச்சினாங்க. ஹுக்ஸ் லோ என்ன சொல்கிறது, எஃப் ப்ரொபோஷனல் டி என்று சொல்லி சொல்லு. அதன்படி ஃபோர்ஸ், அதாவது ஒரு ஸ்ட்ரெச் எலாஸ்டிக் ஸ்ட்ரிங்கில் வந்து அல்லது ஸ்ப்ரிங்கில் வந்து ஆக்ட் பண்ணுற ஃபோர்ஸ் வந்து என்ன, அவற்றை ஸ்ப்ரிங் கன்ஸ்டன்ட் கே இன்டு இக்கு சமனாக இருப்பேன். அதில் ஸ்டோர் பண்ணப்படுற எலாஸ்டிக் பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு சொல்லி படிச்சினாங்க. அது ஹாஃப் எஃப்இக்கு சமனாக இருக்கும். இது உங்களுக்கு தெரியும். Work done force into distance போகிறோம் நாங்கள். ஃபோர்ஸுக்கு பதிலாக அவரேஜ் ஃபோர்ஸ் போகிறோம் நாங்கள். அதான் என்ன, ஹாஃப் எஃப்னு சொல்லி வாரது. இப்போ ஹாஃப் எஃப்இன்னு சொல்லி வரும். அதை நீங்கள் எஃப்க்கு பதிலாக பிரதிட்டீங்கன்னு சொன்னால் half K E square elastic potential energy. சரியோ? அடுத்தது எங்களுக்கு தெரியும் கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜின்றது வந்து எம்ஜிஹெச். அப்போ கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜி பார்க்க எப்போவுமே நாங்கள் சட்பிஎல்னு சொல்லி சொல்கிறோம் நாங்கள் ஜீரோ பொட்டன்ஷியல் லெவல்னு சொல்லி அந்த லெவலில் இருந்தான்னு பார்ப்போம். ஒரு லெவலை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதிலேருந்து ஹெச் உயரம் நீங்கள் மேலே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த லெவல் சார்பாக எம்ஜிஹெச் ப்ளஸ் எம்ஜிஹெச் என்ற கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜி இருக்கும். அந்த சட்பிஎல்லேருந்து கீழே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன, மைனஸ் ஹெச் தூரம் கீழே போனீங்கன்னு சொன்னால் மைனஸ் எம்ஜிஹெச் என்ற கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜி இருக்கும். சரியா? அடுத்த ஃப்ரிக்ஷன். ஃப்ரிக்ஷனில் வந்து நாங்கள் F force of friction equal to mu ஆர்ன்னு சொல்லி படிச்சு நாங்கள். இந்த ஃபோர்ஸ் ஆஃப் ஃப்ரிக்ஷன் இந்த சமன்பாடு பாய்க்கிறதுல கவனமாக இருக்கணும். லிமிட்டிங் கண்டிஷனில், அதாவது மேக்ஸிமம் ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் தான் என்ன, மியூஆருக்கு சமனாக இருக்கும். சரி, அப்போ லிமிட்டிங்குக்கு முதல் ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன் உங்களுக்கு தெரியும். நாங்கள் எவ்வளோ ஃபோர்ஸை கொடுக்குறோமோ அதே அளவு ஃபோர்ஸை என்ன செஞ்சு கொண்டிருப்பார், ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டிருப்பார். அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்து மேக்ஸிமம் மட்டுமட்டா லிமிட்டிங் இவ்வளோதான் மேக்ஸிமம்ன்ற கட்டத்தில் என்ன இந்த தொடர்பு வந்து என்னவா இருக்கும், வேலிடாக இருக்கும் என்று நாங்கள் சொல்கிறோம். அப்போ இதை பாவிச்சு நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு மேக்ஸிமம் ஃப்ரிக்ஷன் மேக்ஸிமம் தாங்கக்கூடிய ஃப்ரிக்ஷனை வந்து கண்டுகொள்ளலாம். அடுத்த ஃபோர்ஸஸ் இன் ஈக்குலிபிரியத்தில் உங்களுக்கு தெரியும் டூ ஃபோர்ஸஸ் இன் ஈக்குலிபிரியம் நடக்க வேணும்னு சொன்னால் ரெண்டு ஃபோர்ஸஸ் இன் லைன் ஆஃப் ஆக்ஷனும் சேமாக இருக்கணும், ஆப்போசிட்டாக இருக்க வேணும், ஈக்குவலாக இருக்க வேணும். அடுத்து வந்து த்ரீ ஃபோர்ஸஸ் வந்து ஒரு பாயிண்டில் ஆக்ட் பண்ணி ஈக்குலிபிரியத்தில் இருக்கணும்னு சொன்னால் அந்த த்ரீ ஃபோர்ஸஸ் வந்து உங்களுக்கு தெரியும் ஒரே பாயிண்ட் கல போகணும்னு சொல்லி படிச்சு நாங்கள். அப்படி அவர் ஈக்குலிபிரியத்தில் இருந்தினோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் இந்த தியரத்தை நாங்கள் சொன்னால் லாமிஸ் தியரம் என்று சொல்லி இந்த ஃபோர்ஸஸுக்கும் அவைக்கு ஒப்போசிட்டான ஆங்கிளுக்கு இந்த சைனுக்குமான ரேஷியோ வந்து சமனாக இருக்குமா. பாருங்க, பி இன்கிள் சைன் அல்ஃபா ஆர் இன்கிள் sine gamma equals to Q இன்கிள் sign பீட்டான்னு சொல்லி லாமிஸ் தியரம் சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டூ வெக்டர்ஸ்ன்ற ரிசல்டன் வந்து பி கியூ அவர் ரெண்டு பேருக்கும் இடப்பட்ட கோணம் வந்து டீட்டாவாக இருந்துச்சுன்னு சொன்னால் ரிசல்டன் ஆர் is equal உங்களுக்கு தெரியும் R square equal to P square plus Q square plus two P Q cos டீட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அடுத்து வந்து நாங்கள் சொன்னால் மொமெண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் டோன்னு சொல்லி குறிக்கிறாங்க. மொமெண்ட் ஆஃப் ஃபோர்ஸ்ன்றது ஒரு பாயிண்ட்டை பற்றி ஏதாவது ஒரு பாயிண்ட்டை பற்றி அதில் இருந்து டி டிஸ்டன்ஸில் வந்து என்ன பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸில் வந்து ஃபோர்ஸ் தாக்குச்சுன்னு சொன்னால் இந்த பாயிண்ட் பற்றி மொமெண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து நாங்கள் சொல்லுவோம் ஃபோர்ஸ் இன்டு இந்த டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இதுதான் மொமெண்ட் ஆஃப் ஃபோர்ஸ். அப்போ இந்த மொமெண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து என்னென்னு இருக்கிற உங்களுக்கு க்ளாக் வைஸில் இருக்கிறது என்ன, அப்போ clock wise anti clock wise அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பிள் என்று சொல்லி சொல்கிறோம் நாங்கள். ஈக்குவல் ஃபோர்ஸஸ் வந்து ஒப்போசிட் டிரெக்ஷனில் வந்து ஆக்ட் பண்ணிக்க சேம் லைன் ஆஃப் ஆக்ஷன் இல்லாமல் ஆக்ட் பண்ணிக்க அவ அவர் ரெண்டு பேருக்கும் இடப்பட்ட தூரம் டிஆ இருந்துச்சுன்னு சொன்னால் கப்பிள் இவர் ஒரு மொமெண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் தான். அப்போ அதை வந்து நாங்கள் ஸ்பெஷலாக அவருக்கு கப்பிள்னு சொல்கிறோம் நாங்கள். அதை வந்து எஃப் இன்டு டி என்று தரப்படும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு பாயிண்ட் பற்றி எடுத்தீங்கன்னு சொன்னாலும் என்ன, இந்த பாயிண்டை பற்றி மொமெண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் கண்டீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு என்ன, இது எக்ஸ் என்று சொல்லி இந்த டிஸ்டன்ஸ், இது டி மைனஸ் எக்ஸ் என்று சொல்லி ஒரு டிஸ்டன்ஸ். அப்போ எஃப் இன்டு எக்ஸ், அதே மாதிரி இந்த பக்கம் F into D minus X. அப்போ இந்த எக்ஸால் வர எஃபெக்ட் கேன்சல் ஆகும். உங்களுக்கு கடைசியாக வரப்போகிற மொமெண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து எஃப் இன்டு டியாக தான் இருப்பார். சரியா? Mechanics மிச்ச பாட்டை வந்து நாங்கள் அடுத்த இதில் பார்ப்போம். தொடர்ந்து நாங்கள் பார்க்க போகிறது ரொட்டேஷனல் மோஷன். ரொட்டேஷனல் மோஷன் என்று சொன்னால் என்னென்னு சொன்னால், ஒரு அக்சிஸை பற்றி ஒரு ஒப்ஜெக்ட் வந்து சுத்தேக்க வந்து நாங்கள் தன்னைத்தானே சுத்தேக்க வந்து நாங்கள் அதை ரொட்டேஷனல் மோஷன் சொல்லி சொல்கிறோம் நாங்கள். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த அக்சிஸை பற்றி இந்த டிஸ்க் வந்து சுற்றிச்சுன்னு சொன்னால் டி செவன் ஜீரோலேருந்து டி செவன் டியில் எவ்வளோ தூரம் போயிட்டாங்கன்னா இந்த பாயிண்ட் போன தூரம் எஸ்ன்னு சொல்லி எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த எஸ் வந்து ஆர் டீட்டாவில் தரப்படும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டீட்டா வந்து கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. டீட்டான்றது ரேடியனில் நாங்கள் அளக்க வேணும். எஸ் ஈக்குவல் டு ஆர் டீட்டான்னு சொல்கிறோம் நாங்கள். ஒமேகா ஆங்குலர் வெலோசிட்டின்னு சொல்லி சொல்கிறோம் நாங்கள். அது வந்து என்ன, angular displacement theta by time. அப்போ இது வந்து நாங்கள் லீனியர் மோஷனில் பார்க்குறதும் ரொட்டேஷனல் மோஷனில் பார்க்குறதும் வந்து நாங்கள் ஒன்று கொண்டு நாங்கள் சமப்படுத்தி இவரை மாதிரி இவருன்னு சொல்லி பார்க்கலாம்னு நாங்கள் படிச்சினாங்க. அப்போ இது வந்து வெலோசிட்டி மாதிரி டிஸ்பிளேஸ்மெண்ட் நீங்கள் டைம், இது ஆங்குலர் வெலோசிட்டி, ஆங்குலர் டிஸ்பிளேஸ்மெண்ட் நீங்கள் டைம். இதை மாதிரி தான் மிச்ச ஈக்குவேஷன்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ரொட்டேஷனல் மோஷனுக்கு சிலது வந்து புது விஷயங்களாக இருக்கும், அது என்னென்னு பார்ப்போம். அப்போ இதுலேருந்து டீட்டா சமன் உங்களுக்கு தெரியும் ஒமேகா டி என்று சொல்லி வருவார். இந்த பாயிண்ட் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு கம்ப்ளீட் ரொட்டேஷனை வந்து முடிக்கிறதுக்கு எடுக்கிற டைம் வந்து நாங்கள் பீரியட்னு சொல்கிறோம் நாங்கள். அப்போ அதுக்கான டிஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் டூ பையாக இருக்கும், அதன்கள் ஒமேகா. அப்போ T is equal two pi over omega. அடுத்த ஃப்ரீக்வன்சின்னு சொல்கிறது ஒரு யூனிட் டைமில் வந்து எத்தனை தரம் இந்த ரொட்டேஷன் நடக்குதுன்றதை சொல்ல போகிறோம். அது வந்து ஒன் அப்போன் பீரியடாக வந்து இருக்க போகிற. சரியா? Right, okay. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அல்ஃபான்னு சொல்கிறோம் நாங்கள். அல்ஃபான்றது ஆங்குலர் ஆக்சலரேஷன், அது வந்து ஆங்குலர் வெலோசிட்டி என்கள் டைம்னு சொல்லி தரப்படும். சரியா? Right, okay. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் லீனியர் மோஷனில் பார்த்த ஈக்குவேஷன்ஸ் மாதிரி அதே ஈக்குவேஷன் ரொட்டேஷனல் மோஷனுக்கு இருக்கும். அப்போ omega t displacement theta t மற்றது ஒமேகா டீட்டா இடையிலான ரிலேஷன்ஷிப் எங்களுக்கு V is equal to U plus A T மாதிரியான தொடர்புகளை வந்து நாங்கள் ரொட்டேஷனல் மோஷன்லேயும் பயன்படுத்தி கொள்ளலாம். சரியா? அடுத்தது வந்து லீனியர் மோஷனில் மேஸ் மாதிரி ரொட்டேஷனல் மோஷனில் நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியான்னு சொல்லி. அப்போ இது வந்து ரிலக்டன்ஸ் டு ரொட்டேஷனல் மோஷன் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அது வந்து எப்படி வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட பாயிண்டை பற்றி நாங்கள் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா காண்றதுக்கு அந்த பாயிண்டை பற்றி சுற்றி இருக்கிற மேசஸ் தர என்ன எடுக்க வேணும், அவைன்ற டிஸ்டன்ஸ் ஸ்கொயர். அப்போ இந்த பாயிண்ட்டுக்கு M one R one square, இந்த பாயிண்ட்டுக்கு M two R two square. அப்போ இது எல்லாத்தையுமே கூட்டி வாரதான் இந்த பாயிண்டை பற்றி இவற்றை மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியாவாக இருப்பார். அப்போ அதைத்தான் நாங்கள் மேத்ஸில் வந்து சிக்மான்னு சொல்லி எழுதுறாங்க. அதன் அர்த்தம் வந்து எல்லாத்தையும் நீங்கள் கூட்ட வேணும், அவ்வளவுதான். அப்போ ஐன்றது moment of inertia, M one R R one square, M two R two square, இப்படி எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி கூட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா வரும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டோ மொமெண்ட் ஆஃப் ஃபோர்ஸ். அதுதான் வந்து என்ன, இங்கே வந்து நாங்கள் லீனியர் மோஷனில் ஃபோர்ஸ் மாதிரி எங்களுக்கு ரொட்டேஷனல் மோஷனை விளைவிக்கிறது வந்து எங்களுக்கு டோக்காக இருக்க போகுது. சரியா? அப்போ tau is equal to I into ஆல்ஃபான்னு சொல்லுவோம், moment of inertia into angular acceleration. அப்போ இந்த ஈக்குவேஷன் வந்து எங்களோட linear motion F is equal M A மாதிரியான ஒரு ஈக்குவேஷன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் work equals to tau into theta. அப்போ work equals to force into distance நாங்கள் சொல்கிற மாதிரி, அதே மாதிரி power is equal to tau into ஒமேகாண்டும் நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். லீனியர் மோஷனில் power is equal to force into வெலோசிட்டின்னு நான் சொன்னேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டேஷனல் கைனடிக் எனர்ஜின்னு சொல்கிறது, இந்த ஒப்ஜெக்ட் வந்து ரொட்டேட் பண்ணிக்க அவற்றை ரொட்டேஷனல் கைனடிக் எனர்ஜி என்னென்னு தரப்படும் சொன்னார், ஹாஃப் ஐ ஒமேகா ஸ்கொயர் என்று தரப்படும். அதுவும் வந்து உங்களுக்கு தெரியும், லீனியர் மோஷனில் ஹாஃப் எம்வி ஸ்கொயர் மாதிரி நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி மொமெண்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐ இன்ட்டு ஒமேகாவால் தரப்படும். சரி, அப்போ இதுவும் லீனியர் மோஷனில் வந்து நாங்கள் எம் இன்ட்டு we என்று சொல்லி பார்த்த மாதிரி சொல்லலாம். ரைட். இப்போ இங்கேயும் வந்து கன்வர்ஸ் கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டம் வந்து இருக்கிற, அப்போ இனிஷியல் மொமெண்டம் வந்து என்ன, ஃபைனல் மொமெண்டத்துக்கு சமனாக இருக்க வேணும். அப்போ ஒரு டைமில் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா சேஞ்ச் ஆகிட்டுன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி என்ன சேஞ்ச் ஆகணும், ஒமேகா சேஞ்ச் ஆகணும்னு சொல்லி நாங்கள் பார்த்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோலிங் மோஷன். ரோலிங் மோஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பியோர் டிரான்ஸ்லேஷன் மோஷன் ஒன்றுண்டையும் என்ன பியோர் ரொட்டேஷனல் மோஷன் ஒன்றுண்டையும் சேர்க்க தான் என்னவா இருக்க போகுது, ரோலிங் மோஷனாக இருக்க போகுது. ஏன்னா அப்போ தமிழில் வந்து உருள்றதுன்னு சொல்லி சொல்கிறோம் நாங்கள். அப்போ ஒரு பொருள் உருளேக்க எப்போ எப்பையும் அவற்றை நிலத்தோட தொடுகையில் இருக்கிற இந்த பாயிண்ட் வந்து அவற்றை வெலோசிட்டி வந்து என்ன இருப்பாராம், ஜீரோவாக இருப்பாராம்னு சொல்கிறோம். அப்போ அதனால தான் இந்த வியும் இந்த வியும் சமனாக இருக்க வேணும்னு சொல்லி நாங்கள் இந்த தொடர்புகளை எடுக்கிறோம் நாங்கள். அதனால் ரோலிங் மோஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வி ஜீரோவாக இருக்கும், இங்கே டூ வியாக இருக்கும். இந்த ரெண்டு வெலோசிட்டினுமே அடிஷன் அப்போ டூ வியாக இருக்க போகிற இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீண்டையும் இந்த வீண்டையும் ரிசல்ட் ரூட் டூ we என்று வருவேன். அப்போ இந்த வெலோசிட்டி வந்து இந்த பாயிண்டில் இருந்த டிஸ்டன்ஸுக்கு வந்து ப்ரொப்போஷனலாக இருக்கும். பாருங்க, இங்கே டூ ஆர் அப்போ டூ we. அப்போ இதில் நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வி என்ற வெலோசிட்டி, இந்த தூரம் ரூட் டூ ஆர்ன்னு சொல்லி உங்களுக்கு வருவேன். நீங்கள் கல்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ இந்த வெலோசிட்டி ரூட் டூ வியாக இருப்பேன். அப்போ அதையும் நீங்கள் யோசிச்சு கொள்ளலாம். அடுத்து ரோலிங் வித்தவுட் ஸ்லிப்பிங்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோல் பண்ணிக்க ஸ்லிப் பண்ணாமல் ரோல் பண்ணுறதுன்ற அர்த்தம் என்னென்னு சொன்னால், இவர் ஒரு ரோல் பண்ணி ஒரு ஃபுல் ரவுண்ட் அடித்து திருப்பி இந்த பி என்ற பாயிண்ட் இதில் ஸ்டார்ட் பண்ணி திருப்பி சுற்றி வந்து நின்றாருன்னு சொன்னால் இவர் ட்ராவர்ஸ் பண்ண இந்த டிஸ்டன்ஸ் அந்த எவ்வளோவா இருக்கும்னு சொன்னால் என்னை விட்ட சர்க்கம்ஃபரன்ஸாக இருப்பார், டூ பை ஆரா. அவ யோசிச்சு பாருங்க, இது சுத்தேக வழுக்கிட்டுன்னு சொன்னால் என்ன நடக்கும், இவர் ஒரு கம்ப்ளீட் ரவுண்ட் அடிச்சு வரைக்கும் என்ன செஞ்சிருக்க மாட்டார், டூ பை ஆர் தூரத்துக்கு போயிருக்க மாட்டார். என்ன சரி. அடுத்து வந்து நாங்கள் ஹைட்ரோஸ்டாட்டிக்ஸில் வந்து டென்சிட்டி வந்து மேஸ் பை வால்யூம்ன்றது நாங்கள் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். Rho is equal to M எம்ஓவின்னு சொல்லுவோம். ரிலேட்டிவ் டென்சிட்டின்றது என்ன, வாட்டர்ன்ற டென்சிட்டி சார்பாக ஒரு சப் சப்ஸ்டன்ஸோட டென்சிட்டியை நாங்கள் சொல்கிறோம் நாங்கள். அதாவது டென்சிட்டி ஆஃப் சப்ஸ்டன்ஸ் நீங்கள் டென்சிட்டி ஆஃப் வாட்டர்னு சொல்லி வருவேன். அடுத்த ப்ரெஷர்ன்றது எங்களுக்கு தெரியும், ஃபோர்ஸ் பர் ஏரியான்னு சொல்கிறது. இந்த ஃபோர்ஸ் வந்து இந்த ஏரியாவுக்கு பெர்பெண்டிகுலர் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் படிச்சினாங்க. இப்போ P is equal to F over ஏன்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாஸ்கல்ஸ் லோ படி நாங்கள் இந்த தொடர்பு எடுக்கிறாங்க. பாஸ்கல்ஸ் லோ என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் ஒரு இடத்துல அப்ளை பண்ணுற ப்ரெஷர் வந்து எல்லா இடமும் ஈக்குவலாக வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த லிக்விடில் வந்து என்ன நடக்கும்னு சொன்னால், இங்கே பி ஒன் என்ற ப்ரெஷர் இருந்துச்சுன்னு சொன்னால் என்ன, இங்கே நாங்கள் எஃப் என்ற ஃபோர்ஸ் அப்ளை பண்ணி இங்கே பி ஒன் என்ற ப்ரெஷர் வரதால இங்கே வந்து என்ன பி டூ என்ற ப்ரெஷர் இருக்க வேணும். அதனால் P one P two pressure transmission of pressures நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் பி ஒன் ஈக்குவல்ஸ் டு பியாக இருக்கிறதால பி ஒன் பி டூவை வந்து நீங்கள் சமப்படுத்திங்கன்னா F one over A one F two over A டூக்கு சமனாக இருப்பார். சரியா? அடுத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்த்ரஸ்ட். அப்த்ரஸ்ட்னு சொன்னால் என்ன? ஒரு ஒரு ஒப்ஜெக்டை வந்து நாங்கள் தண்ணிக்குள்ளே கொண்டே போட்டோம்னு சொன்னால் அவர் டிஸ்பிளேஸ் பண்ணுற லிக்விட் வந்து என்ன, அவர் இப்போ இந்த இந்த ஒப்ஜெக்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வி நோட்டுன்ற அளவு தண்ணிக்குள்ளே போயிருக்கிறார். அதாவது என்ன, வி நோட்டுன்ற வாட்டர்ன்ற வொலியூமை வந்து அவர் டிஸ்பிளேஸ் பண்ணியிருக்கிறார். அப்போ அந்த அப்த்ரஸ்ட் வந்து இந்த டிஸ்பிளேஸ் பண்ண வாட்டர்ன்ற வெயிட்டுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் சொல்கிறாங்களா. அது அப்த்ரஸ்ட் வந்து we note என்ன, இந்த we note தர ரோ வாட்டர், அப்போ வாட்டர்ன்ற டென்சிட்டி தர ஜிக்கு வந்து சமனாக இருப்பேன். சரியா? அடுத்தது வந்து ஃப்ளோட்டிங். ஃப்ளோட்டிங்னு சொன்னால் என்ன? மிதக்கிறது. அப்போ மிதக்கணும்னு சொன்னால் அப்போ பார்ஷலி இமர்ஸ்டாவோ அல்லது ஃப்ளோட்டிங்லேயே இவர் வந்து மிதக்க வேணும்னு சொன்னால் என்ன இருக்க வேணும்? இவற்றை வெயிட்டை வந்து இந்த அப்த்ரஸ்ட் வந்து ஈக்குவேட் பண்ண வேணும். அதான் நாங்கள் you equals to வெயிட்னு சொல்லி அப்த்ரஸ்ட்டை சொல்கிறோம் நாங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் அப்த்ரஸ்ட்ன்ற இந்த we note இந்த தாண்டி இருக்கிற வொலியூமால் வார அந்த அதுன்ற வெயிட். அப்போ வெயிட்ன்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டோட்டல் இதை இவ்வளோத்தையும் வின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா வி தர இந்த ஒப்ஜெக்ட்ன்ற ரோ தர ஜின்னு சொல்லி வர வேறு இதுகள் நாங்கள் படிச்சிருக்கிறோம். சரி, அடுத்த வந்து ஈக்குவேஷன் ஆஃப் கண்டினியூட்டின்னு சொல்கிறோம் நாங்கள். இப்போ இப்படி ஒரு டியூப்புக்கால வாட்டர் அல்லது ஒரு லிக்விட் வந்து ஃப்ளோ பண்ணுதுன்னு சொன்னால் இந்த ஏரியா ஏ ஒன் இதில் இருக்கிற வெலோசிட்டி we one இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கே ஏரியா குட்டி ஆயிட்டுன்னு சொன்னால் இங்கே என்ன நடக்க வேணும்? இங்கே போன வொலியூம் அளவு வாட்டர் இதுக்குள்ளால வெளியில் போகணும்னு சொன்னால் இங்கே வந்து ஃபாஸ்ட்டாக போகணும் என்ன. அப்போ அதான் நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் ஈக்குவேஷன் ஆஃப் கண்டினியூட்டி என்னன்னு சொல்கிறதுன்னு சொன்னால் volume flow rate V by T is equal to என்னவா இருக்கும்னு சொன்னால் ஏ ஒன் we one அது ஏ டூ we டூக்கு என்னவா இருக்க வேணும்? ஈக்குவலாக இருக்க வேணும். சரியா? ரைட். அடுத்து வந்து நாங்கள் பெர்னோலிஸ் பிரின்சிபல் படிச்சு நாங்கள் P plus half rho V square plus rho G H, இது மூன்றும் சமேஷன் வந்து என்னவா இருக்கும்? ஒரு கன்ஸ்டண்டாக இருக்கும். இதை வச்சுக்கொண்டு நாங்கள் நிறைய அப்ளிகேஷன் படிச்சு நாங்கள். இதில் இந்த பியை வந்து நாங்கள் ஸ்டாட்டிக் ப்ரெஷர்னு சொல்லுவோம், இந்த ஹாஃப் ரோ we ஸ்கொயர்டை டைனமிக் ப்ரெஷர்னு சொல்லுவோம், இந்த ரோ ஜிஹெச்சை வந்து நாங்கள் பொட்டன்ஷியல் எனர்ஜி இப்போ யூனிட் வால்யூம் என்று சொல்லுவோம். ஸோ இவ்வளோ தான் Mechanics பாடத்துக்கான குயிக் ரிவிஷன். அடுத்தது வந்து ஒசிலேஷன்ஸ் அண்ட் வேவ்ஸ் என்ற பாடத்தில் சந்திப்போம்.